ஐஸ்கிரீம் பார்லரில் இவ்வளவு பிரச்சனை வரும் என எதிர்பார்க்கவில்லை தான். இனிமேல் பேச்சில் கவனம் தேவை எனக்குள் நானே சொல்லிக் கொண்டேன் என்றுதான் சொல்ல வேண்டும். என்னப்பா இது, வெண்ணிலா ஐஸ்கிரீம் மேலே தேன் மட்டும் விட்டு கொடுத்துருக்கீங்க. எனக்கு சாக்லேட் சிப்ஸ் பாதாம்ஸ் எல்லாம் போட்டு பபுள்கம் ஐஸ்கிரீம் வேணும்னு நானே இவ்வளோ தூரம் வந்தோம். மகனின் குமுறலுக்கு பின்பு மனைவி, உங்க அப்பா வாய்க்குள்ள முணுமுணுத்திருப்பார், அதனால வந்த வென என்று சொன்னார். இதுல ஏதோ தப்பு நடந்திருக்கு, நீங்க தப்பான ஐஸ்கிரீம் கொண்டு வந்திருக்கீங்க. மெதுவாக ஆரம்பித்த என்னை யாரும் கண்டு கொள்ளவில்லை. அதுவரை பவ்யமாக கை கட்டி ஆர்டர் எடுத்த வெயிட்டரின் குரலில் மாற்றம் என்றுதான் சொல்ல வேண்டும். என்ன சார், நீங்க பையனை சமாதானப்படுத்துறதுக்காக எங்களை குறை சொல்றீங்களே, வேணும்னா இன்னொன்னு வாங்கி கொடுத்துட்டு போங்க என்று சொன்னான். ரோட்டோர ஐஸ்கிரீம் கடைனா பரவாயில்லை, மெனக்கெட்டு இதுக்குன்னு சிறப்பாக உட உடுத்தி காரில் வந்து இறங்கி குளிரூட்டப்பட்ட இந்த அறையில் இசை புன்புலத்தோட ஐஸ்கிரீம் சாப்பிட வேண்டுமென்றால் இப்படிதான் என்று சொன்னார்கள். எங்கள் மேசைக்கு அருகே உள்ள வட்ட மேசையை சுற்றி அமர்ந்து உள்ள குடும்பத்தின் தலைவரும் திருதிருவென்று முழிப்பதை பார்த்தால் அவருக்கும் அதே பிரச்சனை போல என்று தோன்றியது என்றுதான் சொல்ல வேண்டும். இல்லை இல்லை, அவர் பர்ஸ் தேடுகிறார். கையை சட்டை பாக்கெட்டில் ஒரு முறை, பேண்ட் பாக்கெட்டில் ஒரு முறை மாறி மாறி கைவிடுவதை பார்த்தால் அப்படித்தான் தோன்றுகிறது என்றுதான் சொல்ல வேண்டும். யாரையும் நம்பக்கூடாது, திரும்பி உட்கார்ந்து விட வேண்டியதுதான். எப்போதோ வார இதழில் படித்த கதை நினைவிற்கு வருகிறது. குடும்பம் போன்ற செட்டப்புடன் வந்து அடுத்தவர்களிடம் ஆட்டைய போடுறாங்களாம். எதில் படித்தேன், குங்குமமா விகடனா, சரியாக நினைவில் இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். பரவாயில்லை, இப்போதைக்கு இந்த குடும்பத்திடமிருந்து நாம் தப்பிக்க வேண்டும், அவ்வளவுதான். நீங்கள் எல்லாம் சாப்பிட்டுட்டு இருங்க, நான் கொஞ்சம் வெளியே போயிட்டு வரேன். சிறிது நேர உலாத்தலுக்கு பின்பு மனம் லேசானது. உள்ளே நுழைந்தேன் என்றுதான் சொல்ல வேண்டும். டேபிளின் மேல் வைக்கப்பட்ட பர்ஸ் நகர்ந்து மனைவிக்கு அருகில் இருந்தது. விக்ரம் அவனுக்கு பிடித்த பபுள்கம் ஐஸ்கிரீம் உண்டு கொண்டிருந்தான் என்றுதான் சொல்ல வேண்டும். ரொம்ப thanks ஐஸ்கிரீமை மாற்றி கொடுத்ததுக்கு. வெயிட்டர் என்னை மேலிருந்து கீழ் வரை பார்த்துவிட்டு சென்றார் என்றுதான் சொல்ல வேண்டும்.
கிளம்பும் நேரத்தில் பக்கத்து டேபிள் மனிதர் கிளாட் டு மீட் you என கை கொடுக்க எத்தனித்தவுடன் அவரை புறக்கணித்து சரி சரி கிளம்புங்க என மனைவி மகனை விரட்டி காரில் ஏற்றிய பின்பு தொடங்கியது வினை. வீடு வந்து சேரும் வரை மனைவி வாசித்து கொண்டே வந்தாள். இப்படியா மூஞ்சிய காட்டுறது? உங்களுக்கு குடும்பம், குழந்தை, குட்டி எல்லாம் எதுக்கு? எப்போ பார்த்தாலும் ஆஃபீஸ் நினப்பு தான். அந்த மனுஷர் எவ்வளவு சோசியலா பழகிறார் தெரியுமா? நீங்களும் இருக்கீங்களே என்று பேச ஆரம்பித்தாள். ஆமாப்பா, உங்களுக்கு பழகவே தெரியல. நீங்கள் பேசாமல் கவுன்சிலிங் போங்களேன். எங்கள் கிளாஸில் ஃப்ரெண்டோட இல்லாத பசங்களுக்கு எப்படி பழகணும்னு கவுன்சிலர் மேடம் சொல்லி தருவாங்க என்று சொன்னான். வாயை மூடுடா, அதிக பிரசங்கி மாதிரி. அப்பாவுக்கு ஆஃபீஸ் வேலை ஜாஸ்தி, அவ்வளவுதான். மனைவிக்கு தனக்கு மட்டும்தான் திட்டும் உரிமை என்ற எண்ணம் என்றுதான் சொல்ல வேண்டும். அவளை தவிர யார் பேசினாலும் வக்காலத்து வாங்கி விடுவாள். ரோட்டை பார்த்து கார் ஓட்ட விடு. அமைதியாகவே வீடு வரை வந்த நான் சாப்பிட உட்கார்ந்தவுடன் மனைவி ஆரம்பித்தாள். நாளைக்கு நல்ல மூடில் இருக்கும்போது இந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி பேசிருங்க, இல்லைனா உங்கள் பையன் ஆரம்பிச்சிருவான். இன்னைக்கு நேரில் பார்த்தபோதே பேசியிருக்கலாம். கை கொடுக்க கூட கௌரவம் பார்த்தா நடக்குமா? நாளையிலிருந்து அவர் தானே நம்ம வீட்டுக்கு வந்து விக்ரம்க்கு செஸ் சொல்லி கொடுக்கணும். இன்னைக்கு கூட பாவம் உங்ககிட்ட விசிட்டிங் கார்டு கொடுக்க முடியலை, கொண்டு வர மறந்துட்டேன்னு பேப்பரில் ஃபோன் நம்பரு எழுதி கொடுத்தார். மனைவி தட்டில் போட்ட தோசை தொண்டையை அடைத்தது. அவர் செஸ் மாஸ்டரா என்று தோன்றியது. என்ன ஆயிற்று எனக்கு? அவரை போய் என்னவெல்லாம் யோசித்து விட்டேன். விக்ரம் சொன்னது போல கவுன்சிலிங் போக வேண்டியதுதான். அரசாங்க அலுவலர், அதுவும் தாசில்தார் என்பதால் நான் செல்லும் இடத்தை கண்காணித்து அரட்டை அடிக்கும் வெத்து வேட்டுகளிடம் சிக்காமல் செல்ல வேண்டும் என்றுதான் சொல்ல வேண்டும். ஒரு வழியாக கூட படித்த பள்ளி நண்பன் ரமேஷ் மதுரையில் சைக்காட்ரிஸ்டாக இருப்பதை அறிந்து அவனை பார்க்க சென்றேன் என்றுதான் சொல்ல வேண்டும். டேய், உனக்கு ஒன்றுமில்லடா, உன்னைய மாதிரி 90% பேர் இருப்பாங்கடா. சில பேர் மனசுக்குள்ள பாதி விஷயம் நடந்ததா நினச்சி அதோட தொடர்ச்சியை மட்டும் வெளியில சொல்வாங்க. நிறைய பேர் மனசுக்குள்ளேயே வேற வாழ்க்கை வாழ்ந்துக்கிட்டு இருப்பாங்க. நான் எனக்குள்ள பேசிக்கொண்டேன், நான் ரெண்டாவது ரகம்.
ஐஸ்கிரீம் ஆர்டர் செய்யும் முன்னு மனதிற்குள் சாக்லேட், பாதாம் எல்லாம் போட்டால் ஐஸ்கிரீம் நன்றாக தான் இருக்கும். அதுவும் பபுள்கம் டேஸ்டுடன் சேர்ந்தால் எப்படி இருக்கும் என யோசித்து கொண்டே வாயால் ஒன்றும் பேசாமல் கையை மாற்றி காட்டியிருக்கிறேன். அதன் விளைவுதான் அவ்வளவும் என்று சொன்னான் என்று தான் சொல்ல வேண்டும். டேய், என்னடா திரும்பவும் யோசனையா? டாக்டர் நண்பரின் குரல். உன்ன மாதிரி நண்பர்களால் தாண்டா குடும்பத்தில் எந்த பிரச்சனையும் வராது. உன் மனைவி கொடுத்து வச்சவ. குடும்பம் நல்லா போகணுங்கிறதுக்காக அவனவன் புரியாதது மாதிரியும் கவனிக்காதது மாதிரியும் மறந்தது மாதிரியும் நடிச்சுக்கிட்டு இருக்கான் என்று தான் சொல்ல வேண்டும். இதற்கு இப்படி ஒரு கோணமா? பாவமாக அவனை பார்த்தவுடன் அவன் தொடர்ந்தான் என்று தான் சொல்ல வேண்டும். இப்போ என் மனைவியை எடுத்துக்கோ. ஊருக்கு போகணும்னு சொன்ன உடனேயே என்னென்ன வேணும்னு லிஸ்ட்டு போட ஆரம்பிச்சிடுவா. அதை எழுதுறதுக்காக மனசுக்குள்ள 4 தடவை அந்த இடத்துக்கு போய் வந்த மாதிரியே யோசிச்சிருவா. சொந்தக்காரங்களை பார்த்தா அவங்க என்ன சொல்வாங்க அப்படிங்கிற அளவுக்கு யோசித்து அதுக்கு பதிலையும் மனசில் ரெடி பண்ணிடுவா. அதுக்கு பெயர் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைன்னு அவளே பெற்றிருக்கா என்று தான் சொல்ல வேண்டும். இப்போ சொல்லு, எல்லோரும் ஏதோ ஒரு விதத்தில் மனோவியாதி உள்ளவர்கள் தானே. அதனால் ரொம்ப மனசை போட்டு அலட்டிக்காம எனக்கு கற்பனை பலம் அதிகம்னு நினச்சி கதை எழுத ஆரம்பி, பெரிய எழுத்தாளனாகி விடுவார். வாழ்த்துக்கள் என்று சொன்னான். விடை பெறும் முன் கடைசியாக நண்பனின் முகத்தை பார்த்தபோது என் மனதிற்குள் என்னுடன் மட்டுமே உரையாடும் குரல் கேட்டது. இவன் உண்மையில் சைக்காட்ரிஸ்ட் தானா? பேருந்து பயணத்துடன் சேர்ந்து என் மன பிரயாணமும் தொடர்ந்தது என்றால் என்றான்.